அடுத்ததாக மாநில இளைஞர் பாசுரை ஒருங்கிணைப்பாளர் சல்மான் அவர்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழ் கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் இப்பகுதிவால் பொதுமக்கள் அனைவருக்கும் செந்தமிழன் சீமானின் தம்பி சல்மானின் எழுச்சி புரட்சியுமான வணக்கங்கள் என் அன்பு உறவுகளே கடந்த ஐந்தாண்டு காலத்தில் இந்த தொகுதி சந்திக்கும் மூன்றாவது தேர்தல் இந்த தேர்தலில் பிரதான எதிர்கட்சி என்று சொல்லிக் கொள்கின்ற அதிமுகவும் போட்டியிடவில்லை இந்த தேர்தலில் நாங்கள் இந்த இந்தியாவை ஆள்கிறோம் பாரதத்தை ஆள்கிறோம் என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் இங்கு போட்டியிடவில்லை அப்படி போட்டியிடவில்லை என்பதற்கான காரணத்தை இந்த இரண்டு கட்சிகளும் சொன்னது என்னவென்றால் ஆளுகின்ற திமுக அரசு மிகப்பெரிய அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் கையாளும் தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நடைபெறாது என்று கூறி இந்த இரண்டு பெரும் கட்சிகள் தேர்தலில் போட்டியிடாமல் நின்று விட்டார்கள் இவர்கள் எந்த அடக்குமுறையை சொன்னார்களோ இவர்கள் எந்த ஒடுக்குமுறையை சொன்னார்களோ அதே அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகள் மீதும் இந்த திமுக அரசு பாய்ச்சுகிறது நன்குறவர்களே சாதாரணமான ஒரு சின்ன விடயம் ஏழு மணிக்கு கூட்டம் காவல்துறை எங்களுக்கு சொல்லுது ஆறு மணிக்கு தான் நீங்க மேடைய போடணும் ஏழு மணிக்கு கூட்டம் ஆறு மணிக்கு தான் மேடைய போடணும் நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற இரண்டே கட்சி திமுக நாம் தமிழர் அப்படி இருக்கின்ற எங்களுக்கு எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்கள் கலந்து கலந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்துக்கு ஆறு மணிக்கு தான் மேடை போடணும் அப்படின்னு இங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் சொல்றாரு

எல்லாருக்கும் சட்டம் எனக்கு தெரியும் போட்டிருக்க சட்டத்தை வைத்து கழுட்டவும் எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு தெரியும் இந்த தொகுதி ஈரோடு மாநகரம் மாநகரம் இது மஞ்சள் மாநகரமாக இருந்ததை புற்றுநோய் மாநகரமாக மாற்றியது இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இன்றும் வந்து நம்மிடத்தில் நாங்கள் மாற்றத்திற்காக மாற்றத்தை கொண்டு வருவோம் உங்களுக்காக வளர்ச்சியை கொண்டு வருவோம் என்று வாக்கு கேட்கிறார்கள் கடந்த நாலரை ஆண்டு காலத்தில் செய்யாததை அடுத்து வருகின்ற ஐம்பது ஐந்து மாதங்களை என்ன செய்ய போகிறார்கள் சிந்தித்து பாருங்க இரண்டு முறை காங்கிரஸ் இப்பொழுது திமுக நாம் கண்ட பயன் என்ன ஒண்ணுமில்லை சுவாசிக்க நல்ல காற்று குடிக்க நல்ல குடிநீர் பயணிக்க நல்ல சாலை எதுவும் இல்லை ஆனாலும் இவர்கள் சொல்வார்கள் நாங்கள் நல்லாட்சி தருவோம் அன்புறவுகளே வீதி வீதியா வீதி வீதியா திமுக வாக்கு சேகரிக்க போறாங்களே ஸ்டாலின் தான் போறாரு இந்த பாட்டை இந்த தேர்தலில் எங்கேயாவது ஒரு இடத்துல கேள்வி பார்த்திருக்கீங்களா போட மாட்டாங்க போட மாட்டாங்க ஏன் ஐந்து ஆண்டு காலம் நாங்கள் விடு என்று சொல்றேன் நான்கு ஆண்டு காலம் ஈழையில் போட்டது திமுக ஸ்டாலின் ஆட்சி ஆனால் இப்போ புதுசா சொல்லுவாங்க இது பெரியார் மண் இது பெரியாரிசம் மண் பெரியாருக்கு எதிராக பேசுவார்கள் கைக்கூலிகள் நாங்க பெரியாருக்கு எதிராக பேசல நாங்கள் பெரியார் என்ன பேசினாரோ அதை பேசுறோம் அது பேசுறோம் அந்த ஆளூர் சாணவசம் சொல்றாரு பெரியார் ஆரியத்துக்கு எதிரானவர் சீமான் ஆரியத்துக்கு ஆதரவானவர் அண்ணன் நாலூர் சாணவாச அவர்களே ஆரியம் என்ன சொன்னது என்ன சொன்னது விடுதலை வேண்டாம் விடுதலைக்கு பதிலாக நாங்கள் வெள்ளக்காரனின் காலை நக்குறோம் ஆரியம் சொன்னது இங்கு பெரியாரியம் என்ன சொல்லுது நாங்கள் பார்ப்பன் காலை நக்குவதற்கு பதிலாக வெள்ளக்காரன் காலை நக்குவோம் இது சொல்லுவது ஆரியம் ஆரியம் சொல்லுது இந்த பக்கம் பெரியாரியம் என்ன சொல்லுது நீங்கள் அணிவது அணிவது பெண் அடிமைதனம் சொல்லுவது பெரியார் சொன்னது பெரியார் நீங்கள் சிந்தித்து பாருங்க

ஐயா பெரியார் இடதுசாரியா நீங்க சொல்வது போல ஆமாம் பெரியார் இடதுசாரி தான் இந்த பக்கத்து வாங்க பெரியார் இடதுசாரியா இந்த பக்கம் இடதுசாரி பெரியார் என்ன சொல்லியிருக்காரு பெண்ணடிமதனம் சாதி மத ஒழிப்பு அதுக்கப்புறம் சாதிய தீண்டாமை இதையெல்லாம் பேசின பெரியாரு இடதுசாரியா நீங்க பெரியாரு இங்கிட்டு இந்த பக்கம் பெண்கள் வந்து கற்ப பைய கொள்ள கூடாது கழட்டி தூக்கி போட்டுனும் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டவரா இஸ்லாமியர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் வலதுசாரி பெரியார் நான் என்ன கேட்கிறேன் பெரியார் இடதுசாரியும் இல்லை வலதுசாரியும் இல்லை நடுல என்ன ஐஎம் வெரி சாரி ஐஎம் வெரி சாரி ஐயா நான் என்ன கேட்கிறேன் பேசுறதுக்கு தத்துவம் இருக்கணும் பெரியார் கிட்ட இருக்க தத்துவம் என்ன வா பேசுவோம் ஒண்ணுமில்ல என் அன்பு உறவுகளை சிந்தித்து வாக்கலிங்க சிந்தித்து வாக்கலிங்க இவங்க என்னென்னமோ சொல்லுவாங்க நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியருக்கு எதிரான கட்சி நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியருக்கு எதிரான கட்சி என் அன்பு இஸ்லாமியர்களுக்கான எந்த பிரச்சனையில் நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியருக்கு எதிராக இருக்கு சொல்லு பாப்போம் சொல்லு பாப்போம் சிஏ நிலைப்பாடில் திமுக நிலைப்பாடு என்ன என்ன பதில் இருக்காது அப்ப நீங்க உங்களை ஏமாத்தி உங்கள் மூளை செலவை செய்து உங்களிடம் வாக்கு வீதி வீதியாக எம் சமுதாய பெண்களை கொண்டு போய் நிப்பாட்டி அணிந்து வாக்கு சேகரித்து வரும் இந்த கேட்கிற இஸ்லாமியர்களுக்காக நீங்கள் செய்த நல்லதை சொல்லி வாக்கு கேளுங்க என் மக்கள் வாக்களித்தால் வாக்கை வாங்கிக் கொள்ளுங்கள் இந்த தேர்தல் இதற்கு முன்பாக சொன்னது போல திமுகவா நாம் தமிழரா என்கின்ற தேர்தல் இந்த தேர்தலில் நாம் விழித்துக் கொள்ளாவிட்டால் இன்னும் ஐந்து ஆண்டு காலத்துக்கு நம்மால் விழிப்படைய முடியாது எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் மைசினத்தில் வாக்கு செலுத்துங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக இளைஞர் பாசுரையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பருவானா அவர்கள்